நம்முடைய அன்பான கிராமம், அமைதியான மக்கள். நாங்கள் இது போல் சென்னையில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். அது போல் இது போல் அமைதியாக ஒத்துழைப்பு கொடுத்தது நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்போ இருக்கும்போது அருமையாக ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாது எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு நம்முடைய கோயம்பேடு லட்சுமி நகர் இரண்டாவது தெரு லட்சுமி நகரில் எங்களுக்கு அருமையாக வாய்ப்பு கொடுத்தீங்க. ஏதோ எங்கள் சிற்றறிவுக்கு எட்டிய மாதிரி நாங்கள் நாடகம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் நடத்துகிற நாடகம் உங்கள் மனசுக்கு பிடிச்சதா இருந்தால், உங்களுக்கு நாங்கள் நடத்துகிற நாடகம் திருப்திகரமாக இருந்தால் உங்கள் இரு கரங்களை தட்டி எங்களை சந்தோஷப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னப்பா புடிங்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அசோக் நாடக மன்றங்களைப் போல 60 நாடக மன்றங்களுக்கு நாடக அமைப்பாளராக திகழக்கூடிய வி. சிவா அம்மு பார்த்திபன், பழைய பஸ் நிலையம், ஆரணி மாநகரத்தில் அமைந்து கொண்டு எங்கள் கலைக்காவலராக இருக்கக்கூடிய வி. சிவா அம்மு பார்த்திபனை சென்றால் சிறந்த முறைகளிலே நாடக ஒப்பந்தம் செய்வார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.